ஹலோ வீவர்ஸ், முருகப்பெருமானுக்காக பல கோவில்கள் இருப்பதை நாம பார்த்திருப்போங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000 வருடத்திற்கு முன்னதாக முதன் முதலாக முருகப்பெருமானுக்காக கட்டப்பட்ட கோவிலானது எங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியுமாங்க? அது பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது முருகப்பெருமான் சிவனிடம் கோபித்து கொண்டு முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மலையின் மீது அமர்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த இடத்துல தான் முதல் முறையாக முருகப்பெருமானுக்காக ஒரு கோவிலானது கட்டப்பட்டு இருக்கிறது. அந்த கோவிலானது எங்க அமைஞ்சிருக்கு அது மட்டும் கிடையாதுங்க, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மர்மமான அதிசயங்கள் பற்றியும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. முருகப்பெருமான் என்று சொன்னாலேயே பலருக்குமே பிடித்த இஷ்ட தெய்வமாகத்தான் இருப்பாரு. எனவே அப்படி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழகம் எங்கும் எண்ணற்ற கோவில்களும் அறுபடை வீடு கோவில்களும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இதுல திருச்செந்தூரை தவிர அனைத்து கோவில்களுமே மலை மீது இல்லைன்னா மலை சார்ந்த இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா முருகனுடைய கோவில்களானது அதிகமாக கட்டப்பட்டு நிறைந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எந்த குன்றை பார்த்தாலுமே அதுல பெரும்பாலும் முருகப்பெருமானே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இருக்காரு. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகின் பல்வேறு இடங்களிலுமே முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் நிர்மாணிக்கப்பட்டு வழிபாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. பாண்டிய மன்னரால் முதன் முதலாக முருகனுக்காக கட்டப்பட்ட வெற்றி வேலப்பர் கோவில் பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. கிட்டத்தட்ட இந்த கோவிலானது 4000 ஆண்டுகளுக்கு மேல பழமையானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்துல இருக்கக்கூடிய வில்பட்டி என்ற கிராமத்துல தான் அமைந்து இருக்கு இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோவிலுங்க. முருகன் சிவபெருமானிடம் கோபித்து கொண்டு வந்து குன்றின் மீது அமர்ந்தது இங்குதான் என்றும் அதன் காரணமாகவே இக்கோவில் இங்கு கட்டப்பட்டு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா இதனுடைய வரலாற்று தகவல்களின் மூலமாக தெரிய வருகிறது. அடர்ந்த காடுகளுக்கு இடையே பசுமையான சூழல்ல அமைதி மற்றும் தெய்வீகத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில அமைக்கப்பட்டு உள்ள இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோவிலானது மிகவும் பிரசித்தி பெற்றதாகவே அமைஞ்சிருக்குங்க. சிவலிங்கத்தின் மீது முருகன் அமர்ந்து இருக்கக்கூடிய வகையில தான் கோவிலுடைய கருவறையானது அமைக்கப்பட்டு இருக்குங்க. இக்கோவிலுடைய வலதுபுற மண்டபத்துல சிவன், பிரம்மா, விஷ்ணு என மூவரும் இருக்கக்கூடிய வகையில மும்மூர்த்திகளுடைய சிலைகளுமே வடிவமைக்கப்பட்டு உள்ளது. அசுரனை முருகன் வதம் செய்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய மூவரையும் வழிபட்டதாகவும் அதனாலேயே இக்கோவிலுக்கு வெற்றி வேலப்பர் என்ற பெயர் வந்ததாகவும் ஒரு புராண கதைகளுமே சொல்லப்படுதுங்க. கோவிலுடைய சுவர் முழுவதுமே பல்வேறு வகையான கற்சிற்பங்களானது செதுக்கப்பட்டு இருக்கு. சிவன், விநாயகர், காலபைரவர், கண்ணப்ப நாயனார், அகத்தியர் போன்ற பல்வேறு சிற்பங்கள் சுவர்கள் முழுவதுமே செதுக்கப்பட்டு இருப்பது இன்னொரு கூடுதல் சிறப்பம்சமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பாண்டிய மன்னர்கள் முதன் முதலாக முருகனுக்காக கட்டிய கோவில் தான் இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோவில் என்று சொல்லப்படுகிறது.
இக்கோவில் தான் பிற்காலத்துல கூன் பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனால் புனரமைக்கப்பட்டது. அதற்கான கல்வெட்டுகளும் இக்கோவில்களில் செதுக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல்களானது வெளியாகி இருக்கிறது. இக்கோவில்ல வழிபடும் போது அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக பார்த்தீங்கன்னா நம்பப்படுதுங்க. அதனாலதான் இந்த கோவிலுக்கு பக்தர்களுடைய கூட்டமானது அதிகமாக வந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்துவிட்டு போனாலேயே போதுமாங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தற்போது நம்ம சந்தித்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுமானால் அவை நிறைவேறுவதற்கு முன் அறிகுறி காட்டக்கூடிய வகையில சேவல், வேல் போன்ற முருகனுடைய ஆபரணங்களோ இல்லைன்னா வாகனமோ கனவில் வருவதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட இந்த அதிசயமானது இந்த கோவில்ல மட்டுமே தற்போது வரைக்குமே நடந்து கொண்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த வெற்றி வேலப்பர் கோவிலுக்கு நீங்க சென்று வரீங்க அப்படின்னா அந்த முருகன் கிட்ட நீங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனையானது வைக்கலாங்க. அதாவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கண் திருஷ்டி நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் சேரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இப்படி எந்த விதமான பிரார்த்தனைகள் வேண்டுமென்றாலும் வைக்கலாம். நீங்க அந்த பிரார்த்தனைகளை வைத்து விட்டு வீட்டிற்கு வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களிலேயே முருகப்பெருமானுடைய ஆபரணங்களோ இல்லைனா வந்து முருகனுடைய படமோ இல்லைனா முருகனுடைய சிலையோ இல்லைனா அவருக்கு உரிய வேலு சேவல் போன்ற விஷயமோ பார்த்தீங்கன்னா கனவுல வருது. இல்லைனா நீங்கள் அடிக்கடி அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகின்ற வழியில பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது அப்படியே நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு குறிப்பால் உணர்த்துவதற்காக முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இது போன்ற சில அறிகுறிகளையும் காட்டுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. மேலும் இன்னொரு மிக சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலானது 4000 ஆண்டுகள் பழமையான கோவிலாகவும் உலகிலேயே தோன்றிய முதல் முருகன் கோவிலாகவும் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா தவறாம பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அதாவது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, இல்லைனா கொடைக்கானல் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக குடும்பத்தோடு இந்த வில்பட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க வைத்த பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத ஓரிரு நாட்களிலேயே முருகப்பெருமான் உங்களுக்கு குறிப்பால பார்த்தீங்கன்னா உணர்த்தி விடுவார் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட மிகவும் அபூர்வமான ஸ்தலமாகத்தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த கோவிலை பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோவிலுக்கு நீங்க சென்று வந்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் அடுத்து முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பற்றியும் நம்ம பார்க்கலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் பற்றி எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. தெரியாதவங்க தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்களும் அவரின் தோற்றமும் மனிதர்கள் வாழ்க்கையில உணர்ந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவதாகவே அமைஞ்சிருக்குங்க. அறுபடை வீடுகளை கொண்ட முருகப்பெருமானுக்கு அதன் ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு தனி சிறப்புகளை பார்த்தீங்கன்னா கொண்டு இருக்குங்க.
முதல் படை வீடு, அதாவது அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலானது சூரபத்மன போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன்னுடைய மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கின்றார். இங்கு தெய்வானையுடன் மணக்கோலத்துல காட்சி தந்து கொண்டு இருக்காரு. இங்கு மலை வடிவுல சிவபெருமான் அருள் புரிந்து கொண்டு இருக்கின்றார். அமர்ந்த கோலத்துல முருகன் காட்சியளிப்பது சிறப்பான ஒரு விஷயமாகவே அமைஞ்சிருக்குங்க. இரண்டாம் படை வீடு, அதாவது முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடானது திருச்செந்தூர் கடலோரத்துல அமைந்து இருக்கக்கூடிய திருசீரலைவாய் என்று சொல்லக்கூடிய ஜெயந்திபுரம் என்றும் பெயரானது இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு இருக்குங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணமானது சொல்லப்படுகிறது. எனவே குருவுடைய ஸ்தலமாகவும் இந்த கோவிலானது பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அடுத்து மூன்றாம் படை வீடு, அதாவது முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாக அமைஞ்சிருக்குங்க. பழனி முருகர் சிலையானது போகர் சித்தரால் நவபாசானால் தால் உருவாக்கப்பட்டது. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில தமையன் பிள்ளையாருக்கு தோற்ற கோபத்துல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாருடன் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தோற்றுட்டாரு. இதனால கோபம் வந்து பழனியில தண்டாயுத பாணியாக காட்சி தந்து கொண்டு இருக்காரு. இவரின் தோற்றமானது உலக உண்மைகளை உணர்த்தக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் பிரசாதமாக சாப்பிட்டால் சகல விதமான நோய்களும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே அமைஞ்சிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் படை வீடு, அதாவது தன்னை விட தன்னுடைய பிள்ளைகள் அறிவு உடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அது மனிதர்களுக்கும் மட்டும் கிடையாதுங்க, இறைவனுக்கும் அப்படிதான். அதாவது தன்னுடைய பிள்ளையின் வாயாலேயே பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவுடைய விளக்கத்தை கேட்ட இடம்தான் இந்த சுவாமிமலை. அதனால தான் இந்த சுவாமிமலை முருகனானது சிவகுருநாதன் என்ற பெயராலையும் பார்த்தீங்கன்னா வணங்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த நான்காம் படை வீடாக இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் படை வீடு, அதாவது திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு சென்று தன்னுடைய கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமானதால தணிகை என்று இந்த ஊருக்கு பெயரானது வந்தது. மேலும் வேடர் குலத்துல பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் காதல் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் இந்த திருத்தணி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலானது அருணகிரிநாதர், முத்துசுவாமி தீட்சிதர் உள்ளிட்டோரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அடுத்து ஆறாம் படை வீடு, அதாவது அறுபடை வீடுகளிலேயே கடைசியாக வரக்கூடிய படை வீடு அழகர் மலை மீது இருக்கக்கூடிய சோலை மலையாகும். இங்கு அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மானிடராக இருக்க முடியாது என தெரிவித்துக் கொண்டார். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த தளத்துல உலக வாழ்க்கைக்கு தேவை என்ற மெய் அறிவை உணர வேண்டும் என்பதை தான் தன்னுடைய திருவிளையாடல் மூலமாக உணர்த்திய இடமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த சோலைமலை கோவிலானது அமைஞ்சிருக்குங்க.
எனவே முருகப்பெருமானுடைய இந்த அறுபடை 6 வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் போயிருக்கீங்க, எந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.